Okay, time start now.
okay. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதிணிப்பட்டி கே பி ஆர் குமார் அவரது காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் மருந்து
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசின நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேனி மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய தேனி மாவட்ட பொருளாளர் அரசு தொடர்பு துறை தலைவர் தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் மருந்து
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதிணிப்பட்டி K P R Kumar அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆதித்யன் அவரது இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆதித்யன் அவரது காலை, அதற்கு அடுத்தபடியாக சக்கந்தி பஞ்சராஜ் காலை, அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் பி எஸ் ஆர் குரூப் காலை. ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேனி மாவட்ட வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய பொருளாளர் திருநங்கை ஐஸ்வர்யா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது அன்பு காளை. அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் அறிவிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, நான் வரக்கான உள்ளர. அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் அறிவிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி பஞ்சுராஜ் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் Karattupatti G M Veera fans club வீரர்கள் மெடிக்கல் செக்கப் வந்திருக்காங்க. மதுரை மாவட்டம் Karattupatti G M Veera fans club வீரர்கள் மெடிக்கல் செக்கப் வந்திருக்கப்ப. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
காலங்கள் கடந்து விட்டன. காலையர்களா? பலவிழி நோக்கமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அன்பு காளை செக்கப் கொண்டு வந்துருங்க.
காலங்கள் கடந்து விட்டன. காலையர்களா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா? சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா? ஒன்பது வீரர்களா? கட்டுடன் மேனியா? தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்க
பாகனேரி கிராம நிர்வாக அலுவலர் வடமாட்டினுடைய உரிமையாளர் அன்பு தம்பி அரவிந்த் விழாமேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கப்படுகின்றார். பாகனேரி கிராம நிர்வாக அலுவலர் மாட்டினுடைய உரிமையாளர் அன்பு தம்பி அரவிந்த் எங்கிருந்தாலும் விழாமேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கப்படுகின்றார்.
ஹலோ ஹலோ, ஏப்பா வெளியே இருந்து கத்திக்கிட்டு இருக்கே அப்படி? தம்பி அங்கே கத்துற ஆரம்பிச்சா புறாத்தை வெளியே வரட்டி விட்டுருவேன். ஏன் கத்துறீங்க இங்கேருந்து? இந்த முன்னாடி உட்காருக்கலாம். எந்த ஊருக்காரப்ப? தஞ்சாவூர் பேராவூர்காரனா? கஞ்சா கருப்பா? என்ன கத்திக்கிட்டு இருக்க? பேராவூர்லேருந்து சும்மா இருக்க மாட்டியா? அவன் யார் அந்த சொல்ற கொக்கி கோவாலா? நாகப்பட்டினமா நீ? வெளியே பற்றி விட்டேன் பார்த்துக்கோமா. நாகப்பட்டினம் கும்பா தானே? ஏ நீ கொக்கி கோபால் தானே? நாகப்பட்டினத்துக்காரன் தானே நீ?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராயன்பட்டி கே பி ஆர் குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
காளையர்களா? நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க
வாழ்
அப்போ இந்த அஞ்சூர் நாடு தேலி அழகுநாச்சியம்மன் குழு வீரர்கள் என்ன பாச்சு? அஞ்சூர் நாடு தேலி அழகுநாச்சியம்மன் குழு வீரர்கள் என்னாச்சு? இல்லைன்னா பட்டணப்பட்டி டீம் இருக்கா போட்டு விட்டுறோம், பாத்துங்க. அப்புறம்
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு ரெண்டு நிமிஷத்துல தேலி டீம் உள்ளர வரலைன்னா உங்களுக்கு மாடு கிடையாது, நீங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கலாம். அப்ப அறிவிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? வர்றா வர்றாங்கன்னா எவ்வளவு நேரம்? இங்க இருக்க சத்தம் போடுறாங்க எங்களை.
டீம் ரிசர்வ்ல இருக்கு தம்பி. ரெண்டு நிமிஷம் வரலைன்னா வேற டீம் வந்துடும். உள்ள ஒரு டீமுக்கு போடலைன்னு சொல்லி ஒரே பிரச்சனையா இருக்கு. நாங்கள் காலையில் விளக்கு வச்சுக்கிட்டு ராத்திரிலேருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன், இப்போ குரூப்பில் போடுறேன், ஃபோனில் சொல்கிறேன். உங்கள் சௌரியத்துக்கு பத்து மணிக்கு வந்து நீங்கள் இந்த சட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கியாடா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற பாகநேரி கிராம நிர்வாக அலுவலர் மேலமங்கலம் அருமை சகோதரர் வி ஓ அரவிந்த் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மேலமங்கலம் விஓஓ புதுமாப்பிள்ளை அரவிந்த் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வாழ் வராள்னே. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவெளி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற ஒற்றை காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா.
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதிணிப்பட்டி K P R Kumar அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையா மாட்ட விட்டுருங்க.
காலை எர்களா?
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா.
வெளியே நிற்கிறவ ஆர்வரம் பண்ண பண்ணாதீங்க, தயவு செய்து இப்படி சொல்கிறத கேளுங்க. ஆரவாரம்லாம் பண்ணாதீங்க.